பத்தே நாள் கேப்பில் திரும்ப ஒரு பெரிய மழை வெள்ள பாதிப்பு. ஆனால் இந்த தடவை இயற்கையோட ஸ்கெட்சு சென்னைக்கு கிடையாது, தென் மாவட்டங்களுக்கு. திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடின்னு இந்த நாலு தென் மாவட்டங்களையும் இயற்கை ஸ்கெட்சு போட்டு தூக்கி இருக்குது. அதுவும் தூத்துக்குடியிலெல்லாம் கனமழை கொட்டி தீர்த்துருக்குது. இந்த சென்டிமீட்டர் கணக்கில் சொல்கிறாங்கல்ல மழையை, அதையெல்லாம் கேட்கும்போது திக்குன்னு இருக்குது. சென்னையில் ஒரே நாளில் நாற்பது சென்டிமீட்ரு நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் மழையெல்லாம் பேஞ்சிச்சு, இது வரலாறு காணாத மழை அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. நாமளும் அதை கேட்டு டர்றானோம். ஆனால் இப்போ இவங்க காட்டுற நம்பரையெல்லாம் பார்த்தா பயமாக இருக்குது. அறுபது சென்டிமீட்டருங்கிறாங்க, எழுபதுங்கிறாங்க, எண்பதுங்கிறாங்க. அதுவும் தூத்துக்குடி காயல்பட்டினத்தில் தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்குன்றாங்க. ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்துருக்குது. ஆக்சுவலாக இந்த மாதிரியான இயற்கை பேரிடர்கள்லாம் எவ்வளவு தைரியமான மனுஷனையும் ஒரு ஆட்டை ஆட்டிரும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நாம் எதையோ வாழ்க்கைன்னு நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். உப்பு சப்பு இல்லாத விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். காலையில் எந்திரிக்கிறோம், வெளியில் போகிறோம், வர்றோம், அங்கே யாருக்கிட்டையாவது சண்டை போடுறோம், யார்கிட்டையாவது சமாதானம் பேசுகிறோம், என்னத்தையாவது பண்ணுறோம், திரும்ப வர்றோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு அதே வேலையை செய்கிறோம். இதுதான் ரொட்டீன் லைஃபு, இதுதான் வாழ்க்கைன்னு நம்பிக்கிட்டு நாம் பாட்டுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி ஒரு நாள் தூங்கி எந்திரிச்சா பெட்டு கடியில் தண்ணி, வெளியில் போய் பார்த்தா எங்கே பார்த்தாலும் வெள்ளைக்காடாக இருக்குது. வெளியிலிருந்து ஒரு விஷயம் இங்கே வரவும் முடியாத, நாமளும் வெளியில போக முடியாதுங்கிற ஒரு நிலைமை, கரண்ட்டும் கிடையாது, இந்த தண்ணி எப்போ வடியும்னு தெரியாது. இப்படி ஒரு நிலைமை ஓவர் நைட்டில் வந்தால் யாராக இருந்தாலும் கொஞ்சம் தடுமாறி போயிடுவாங்க தான். சகஜ நிலைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் தான். கொஞ்சம் பலவீனமானவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். அந்த வகையில் பார்க்கும்போது பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த நாலு மாவட்ட மக்களும் ரொம்ப பாவம் தான். அவங்கெல்லாம் சென்னை மக்கள் மாதிரியே ரொம்ப சீக்கிரம் இந்த வெள்ள பாதிப்பிலிருந்து மீண்டு சகஜ நிலைக்கு வந்துருவாங்கன்னு நம்புவோம். நம்மளால் ஏதாவது அவங்களுக்கு உதவி பண்ண முடிஞ்சால் பண்ணுவோம். மற்றபடி நம்ம ஊரை பற்றின அடிப்படையான யதார்த்தமான சில உண்மைகளையெல்லாம் நாம் புரிஞ்சுக்கணும். seeman தம்பிகள்லாம் சொல்கிற மாதிரி இந்தியாங்கிறது, தமிழ்நாடுங்கிறது அமெரிக்கா மாதிரியோ ஐரோப்பிய நாடுகள் மாதிரியோ ஜப்பான் மாதிரியோ ஒரு வளர்ந்த நாடு கிடையாது. பொருளாதார ரீதியாக தன்னிறைவு பெற்ற ஒரு நாடு கிடையாது. அது இந்தியாவிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி மக்களுக்கு சாப்பாடே ஒரு பெரிய பிரச்சனை தான். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் மக்கள் தொகையில் தொண்ணூறு பர்சன்ட் மக்களுக்கு மூணு வேளை சாப்பாடுங்கிறதே ஒரு பெரிய கனவு தான். வயிற்றுக்கு போராடுறது தான் மக்களோட பெரிய பிரச்சனையாக இருந்தது. தமிழ்நாட்டிலேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ராத்திரிகள்ல இப்படி ஒரு குரல் கேட்கும், மா ராப்பிச்சை வந்திருக்கிறமா தாயே, உங்கள் வீட்டில் பழசு ஏதாவது இருந்தால் போடுங்கம்மான்னு உணவுக்காக பிச்சை எடுக்கிற நிலைமை தான் தமிழ்நாட்டிலேயே இருந்தது. இதெல்லாம் ஏதோ இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அதே நிலைமை தான். இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாகவே இதுதான் நிலைமை. அப்படி இருந்த ஒரு நிலைமையிலிருந்து மாறி இப்போ சாப்பாட்டுக்காவது பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு முன்னேறி வந்திருக்கிறோம்.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலிருந்து வந்ததுனால இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பற்றியோ இந்த மாதிரி பெரிய மழை வெள்ள பாதிப்புகள்லாம் வரும்போது எப்படி பாதிப்பை குறைக்கிறதுங்கிறத பற்றியோ மக்களும் கவலைப்படல, அரசாங்கமும் கவலைப்படலை. இனிமேல் தான் அதை பற்றி பேசணும். ஏன்னா இப்போ தான் சோத்துக்காவது பிரச்சனை இல்லாமல் இருக்குது. ஸோ இனிமேல் தான் அதை நோக்கி நகரணும். இனிமேல் தான் இந்த மாதிரி இயற்கை பேரிடர்கள்லாம் வந்தால் எப்படி பாதிப்பை குறைக்கிறது அப்படிங்கிறத பற்றி பெரிய அளவுக்கு விவாதமெல்லாம் வரணும், வரும், அதை நோக்கி நகரணும். இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சென்னை ஒரு பெரிய மழை வெள்ள பாதிப்புக்கு உள்ளாகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று உலகமயமாக்கலுக்கு அப்புறமா, தீவிர நகரமயமாக்கலுக்கு அப்புறமா சென்னை எதிர்கொள்ற முதல் பெரிய இயற்கை பாதிப்பு அது. சமகாலத்தில் அப்படி ஒரு வெள்ள பாதிப்பை யாருமே பார்த்ததில்ல. அதை எப்படி எதிர்கொள்றதுன்னே யாருக்குமே தெரியல. அதனால நிறைய நிர்வாக தவறுகள்லாம் நடக்குது, உயிரிழப்புகள்லாம் பெரிய அளவில் நடக்குது. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதை விட கடுமையான வெள்ள பாதிப்புக்கு திரும்ப அதே சென்னை உள்ளாகுது. ஆனால் இந்த தடவை உயிரிழப்புகள்ங்கிறது ரொம்ப கம்மி. ஏன்? ஏன்னா அதுலேருந்து நம்ம பாடம் கற்றுக்கிறோம், அதில் நடந்த நிர்வாக தவறுகளையெல்லாம் சரி பண்ணி உயிரிழப்புகளை பெரிய அளவுக்கு குறைக்கிறோம், பொருளாதார இழப்பையும் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிருக்கிறோம். இதுதான் பிராக்டிக்கலு. அப்படிதான் போக முடியும். இதுக்கெல்லாம் நிரந்தரமான தீர்வுன்னு ஒன்று இருக்குதான்னே எனக்கு தெரியல. ஏன்னா மனித வரலாறு முழுக்க இயற்கை மனுஷனை வச்சு செய்ய முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்குது. மனுஷன் அதோட மல்லு கட்டிக்கிட்டே தான் இருந்திருக்கிறான், இயற்கையை ஜெயிக்க முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்கிறான். மனித வரலாறு முழுக்க இதுதான் நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள், மழை வெள்ள பாதிப்புகள்லாம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்குதா? இந்தியா ஃபுல்லாக நடக்குது, ஏன் உலகம் ஃபுல்லாக நடக்குது. ஒப்பீட்டளவில் இந்தியாவை விட பல மடங்கு உள்கட்டமைப்பில் பெட்டராக இருக்குதுன்னு சொல்லப்படுற ஐரோப்பிய, அமெரிக்க நாடுகள்லேயே மக்கள்லாம் இந்த மாதிரி இயற்கை சீற்றங்களுக்கெல்லாம் ஆளாகிட்டு தான் இருக்கிறாங்க. பெரிய அளவுக்கு மழை வெள்ள பாதிப்புகள்லாம் வரும்போது மக்கள்லாம் வீடு உடைமைகளை எல்லாம் இழந்து தெருவில் தான் நிற்கிறாங்க. அப்புறம் அந்த அரசாங்கம் அவங்களையெல்லாம் மீட்டு நிவாரண முகாம்களில் தங்க வச்சு அப்புறம் காம்பன்சேஷன்லாம் கொடுத்து தான் ஒரு மாதிரி பிரச்சனையை சமாளிக்குது. ஸோ இதெல்லாம் உலக அளவில் நடக்கிறது தான். இப்போ இந்தியாவையே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ளாட் அப்ரூவலு, அதுக்கப்புறம் வீடு கட்டுறதுக்கு உண்டான கவர்மெண்ட் ப்ராசஸ் எல்லாம் ஓரளவுக்கு சிஸ்டமேட்டிக்காகவும் ஸ்ட்ரிக்டாகவும் இருக்கிறது தமிழ்நாட்டில் தான். இதே உத்தரப்பிரதேசம், பீகார் பக்கமெல்லாம் போனீங்கன்னா வீட்டுக்கு பர்மிஷன் வாங்கி தான் வீடு கட்டணும்னு சொன்னீங்கன்னு வைங்க, அவ்வளவுதான், அவன் குரல் வலையை பிடிச்சி கடிச்சிருவான். நானாக கஷ்டப்பட்டு நாலு காசு சம்பாரித்து வீடு கட்டுறேன், கவர்மெண்ட் ஏதாவது கொடுத்துதா? சட்டம் பேசுறதுக்கு மட்டும் கவர்மெண்ட் வந்துருமா அப்படின்னு பிடிச்சி கடிச்சு வச்சிருவான். ஏன்னா அங்கே அவ்வளவுதான் விழிப்புணர்வு, அவ்வளவுதான் கல்வி அறிவு. காலப்போக்கில் மெல்ல மெல்ல தான் அதெல்லாம் சரியாகும். அதே தான் இங்கேயும் காலப்போக்கில் மெல்ல மெல்ல தான் இதெல்லாம் சரி பண்ண முடியும். இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.